அடிக்கிறதுல ரெண்டு டைப் இருக்கு. ஒன்று ஆன் the ஸ்பாட்ல அடிக்கிறது, இன்னொன்று ஆற போட்டு பொறுமையாக அடிக்கிறது. என்னடா இவங்க இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்காங்களே, இவங்க ஆட விட்டு இவங்க வேடிக்கையும் பார்த்துட்டு இருக்காங்களே, இவங்க பிளான் என்னன்னே புரிய மாட்டேங்குதுன்னு சொல்லி எல்லாரும் குழம்பி போய் தான் உட்கார்ந்துருந்தாங்க. இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றம் செய்யலாம், சிபிஐ விசாரிக்கலாம் அப்படின்னு சொன்னதுக்கு ஜனநாயகம் பண்றது மருதநாயகம் பண்றது அப்படின்னு சொல்லி மாவு அரைச்சிக்கிட்டு இருந்தாங்க இல்லை. அந்த மாவு சட்டிகளை இப்போ அவங்க இந்த கத்துனாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாத்தையும் ஒன்றா கலந்து இவங்க இப்போ அரைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதான் என்னன்னா, நேராக இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு டிஎம்கே போயிருக்கு. ஐயா, இவங்க பண்ணுறது எல்லாமே ஃப்ராடு, எந்த இன்வெஸ்டிகேஷனும் ப்ராப்பராக நடக்கலை, இவங்க வேற ஏதோ பிளானை போட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி இவங்க ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி இவங்க ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்காங்க. தயவு செய்து என்ன பண்ணுங்க, இந்த கோட்டையெல்லாம் அழிச்சிட்டு மறுபடியும் முதல்ல இருந்து ஒரு கோட்டை போடுவோம். இப்பயும் வந்து இவங்க தான் விசாரிக்கணும் இல்லை, மேல்முறையீடு பண்ணி ஏற்கனவே விட்ட இடத்துல இருந்து கண்டினியூ பண்றோம். ஏன்னா இவங்க புதுசா எதையும் பண்ணலை, ரெண்டாவது பண்ணது எதையும் இவங்க அதை சரியா பார்க்கவும் இல்லை, பண்ணக்கூடாதது எல்லாத்தையும் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க, அதை பார்த்து பார்க்காமலும் சிபிஐ உட்கார்ந்து இருக்கு அப்படின்னு சொல்லி சிபிஐ மேலேயே ஒரு கம்ப்ளைண்டோடய போயிருக்காங்கன்னா பார்த்துக்கங்களேன். பாப்போமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. karur சம்பவத்துக்கு நடக்கும் போதே இங்கேருந்து வந்து ஐயா ஓடினார் இல்லையா தலைவர், அவர் ஓடி போனதுக்கு அப்புறம் திரும்பி மறுபடியும் ஓடோடி போனார். எங்கே போனார்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனார். இங்கே வந்து எல்லாத்துக்கும் ஆறுதல் சொல்லுவார், இங்கே இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்றீங்களோ பண்ணிக்கிற உங்க அரசியலாம் அப்புறம், நான் முதல்ல எனக்காக உசுறு விட்டவங்கள நான் போய் பார்க்கலன்னா அப்புறம் என்ன இருக்கு, அவங்கள துணையா நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி அங்கெல்லாம் போகலை. ஐயா பனையூர் பங்கு வச்சிருப்பான்னு நினைக்கிறேன். இந்த அமெரிக்கா பிரசிடென்ட்லாம் வச்சிருப்பாங்க இல்லை, இந்த ஆபத்தான நேரத்துலலாம் போயிட்டு அடியில் ஒளிஞ்சுக்குவாங்க. அந்த மாதிரி பனையூரில் ஏதாச்சும் ஒரு பங்கு வச்சு அதுக்குள்ளே போயிட்டு உட்காந்துக்கிட்டாப்புல ஐயா. ஆள் அனுப்பிச்சு விட்டு டெல்லியில் போயிட்டு ஏற்பாடுகளை பண்ணிட்டு வா, இல்லை அப்படின்னா இங்கே நம்மளை பிரித்து மேய்ஞ்சிருவாங்க, பங்கமாக மாட்டியிருக்கேன். அதனால என்ன பண்ணுங்க, பக்குவமாக பேசிட்டு பைசல் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு ஆள் அனுப்பிச்சு வச்சாப்புல. அது அதை இந்த உண்மை வாள் மட்டும்தான் இல்லை, மற்றபடி நான் அறிவு தைரியங்களை சொன்னேன், வேற எதுவும் இல்லை. தப்பாலாம் நினைக்காதீங்க. போயிட்டு அந்த தூதுவர் போயிட்டு போன தூதை பயங்கரமாக வந்து பிக்கப் பண்ணிட்டு வந்துட்டாப்புலன்னு வச்சுங்களேன். ஐயா கோர்ட்டுக்கு போச்சு, கோர்ட்டுக்கு கேஸு போச்சு, சிபிஐ விசாரிக்கட்டும். அதுக்கடையில் இங்கே வந்து ஏன் இதை போட்டீங்க, ஏன் இதை பண்ணீங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட் விசாரிச்சது தப்புன்ட்டாங்க.
தமிழ்நாட்டில் நடந்த ஒரு சம்பவம், தமிழ்நாடு அந்த இதை வந்து விசாரித்து தப்புன்ட்டாங்க. பத்தாவதுக்கு பொலிட்டிக்கல் மோட்டிவேட்டடுன்ட்டாங்க. இதை பொலிட்டிக்கலாக மோட்டிவேட் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது? ஒரு சிம்பிளாக ஒரு விஷயத்த அங்கே பண்ணியிருந்தாலே முடிஞ்சு போயிருக்கும். இவங்க நடத்தணும் பிளான் போட்டது 25, அனுமதி கேட்டது 26, கிடச்சதுக்கப்புறம் உடனே சாயங்காலமே அனுமதி வந்துச்சு 27, முடிஞ்சு போச்சு. இது இந்த இடைப்பட்ட 3 நாள் கேப்பில், 3 நாள் கேப்பு கூட கிடையாது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு பகல் ஒரு ராத்திரி, அவ்வளோதான். அந்த கேப்பில் என்னத்தை நீங்கள் அவ்வளோ அவசர அவசரமாக பிளான் பண்ணி இவங்க வந்து சதித்திட்டம் தீட்டிட்டாங்கன்றது எங்களுக்கு புரியலை அப்படின்றது தான் எல்லாருடைய குழப்பமாகவும் இருக்குது. அதான் ப்ராக்டிக்கலாகவே நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த இடம் தான். இப்போ இதுக்கு முன்னாடி கூட எல்லாரும் அரசியல் புரசலாக தான் சொன்னாங்க. அதான் என்னன்னா, அங்கே உள்ளுக்குள்ளே திமுக பூந்துருச்சு, senthil balaji ஆளை வச்சு இது பண்ணிட்டாப்புல, அங்கே வந்து முழுக்க முழுக்க வந்து இந்த அந்த 41 பேர் செத்ததுக்கு காரணம் அரசியல். அங்கே விஜய்க்கு வந்து கூடின கூட்டத்தை இவங்களால கண்டு அவங்க அதை வந்து பொறுக்க முடியாமல் பண்ணிவிட்டாங்க அப்படின்றது தான் அந்த தரப்போட குற்றச்சாட்டு. இதை பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டடாக இருக்குன்னு சொல்கிறாங்க பற்றியெல்லாம் அவங்க தான் முதல்ல சொன்னது. ஆதவர்ஜுனா அப்புறம் இவர் புஷியானதெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஒருவேளை இந்த கேஸை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் அந்த எஸ்ஐடி நேரம் பண்ணியிருந்துச்சுன்னா இந்நேரத்துக்கு குறைஞ்சபட்சம் 2 பேர் உள்ள இருந்திருப்பா. ஒன்று ஐயா புஷியானது, இன்னொன்று மதியழகன். இவங்க ரெண்டு முழுக்க முழுக்க இவங்க 2 பேரும் ரெஸ்பான்சிபிள். இவங்க தான் எல்லாத்துக்கும் பண்ணது. மேபி சான்சஸ் இருக்கு ஆதவர்ஜுனா கூட உள்ள போயிருக்கலாம். அதுக்கப்புறம் அவங்க நிறைய பேசின பேச்சுக்கு, ஏன்னா இதுக்கு ஆதாரம் இல்லை. அதாவது ஆதவர்ஜுனாவுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு ஆதவர்ஜுனா சொன்னாலும், ஆனா இதுக்கும் திமுகவுக்கு சம்பந்தம் இருக்குன்னு சொல்லி அடிச்சு சொன்னது ஆதவர்ஜுனா தான். பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டட், உள்ள பூந்துட்டாங்க, கத்தியை வச்சு குத்துனாங்க. எனக்கு தெரிஞ்சு மதியழகனோட மனைவியும் சேர்ந்தாப்புல உள்ளவங்க நான் பார்த்தேன்ட்டாங்கல்ல. இந்த மாதிரி நிறைய காரணங்கள் உள்ளுக்குள்ள இருக்கு. ஆனா இதெல்லாம் வெளியில சொன்னாலும் ஒரு எவிடன்ஸா வந்து எங்கேயுமே யாருமே வந்து போய் சொல்லல. எல்லாம் பார்த்தோம் கேட்டோம். ஆனா ஐயா எடப்பாடி இருக்கார் இல்லையா, அவர் சட்டமன்றத்திலே வந்து சொன்னாப்புல, என்ன சொன்னாப்புலன்னா, எங்களுக்கு தனிப்பட்ட முறையில நியூஸ் வந்தது, எங்களுக்கு தெரியும் இது நடந்தது, அதாவது எங்களுடைய சோர்ஸ் வந்து அது வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு. ஆக்சுவலி முக்கியமான எவிடன்ஸ் அவர் தான். இப்போ அது சம்பந்தமா சிபிஐ அஜய் ரஸ்தோகி இருக்காப்புல இல்லையா, அவர் தலைமையில ஒரு இது அமைச்சு இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் ஒரு மாசம் முடிஞ்சிச்சு. ஆனா என்ன பிரச்சனைனா, ஒரு கேஸ் முடிஞ்சிச்சுன்னா நீங்க வந்து உடனே வந்து அதை தாக்கல் பண்ணணும், அதை குற்றப்பத்திரிக்கை தாக்கல் பண்ணணும். அந்த குற்றப்பத்திரிக்கை தாக்கல் பண்றதுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் தான் கொடுப்பாங்க. ஆனால் அந்த டைம்ல எக்ஸிட் ஆகி போயிட்டு இருக்கு. ஏன்னா பிரச்சனை கொஞ்சம் இழுத்துச்சு அப்படின்றதுனால இப்போ அந்த குற்றப்பத்திரிக்கை ஒரு ஃபைலை வந்து ரிப்போர்ட் பண்ணி கொண்டு போய் வச்சிருக்க. அங்கே அஜய் ரஸ்தோகி ஐயா அந்த ஃபைலை பார்த்துட்டு அப்ரூவ் பண்ணிட்டு அப்படின்னா எல்லாம் முடிஞ்சு. ஆனால் இதில் சிபிஐ என்னப்பா புதுசாக கண்டுபிடிச்சிச்சு அப்படின்னு பார்த்தா, அப்படிலாம் ஒன்றும் கண்டுபிடிக்க. அந்த நாடாளுமன்ற ஒரு அந்த இது குழு வந்துச்சு இல்லையா, அந்த குழுவும் சிபிஐயும் ஒன்று தான். அதாவது அவங்க நாடாளுமன்ற குழு எப்படி மக்கள்கிட்ட போயிட்டு அவங்களோட அந்த இதை வந்து வாக்குமூலத்தை வாங்கினாங்களோ, வாக்குமூலம்னா என்ன நடந்துச்சு, அதை நீங்கள் என்ன பார்த்தீங்க அப்படின்னு மக்கள்கிட்ட கேட்டாலோ, அதே மாதிரி சிபிஐ வர வச்சு பார்த்துருக்கு, அவ்வளவுதான். யார் வேணாலும் வந்து எங்ககிட்ட சாட்சி சொல்லலாம், இவ்வளவுதான். அந்த குழுவுக்கு சிபிஐக்கு பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. ஏன்னா ஏற்கனவே இன்னும் சொல்ல போனால் சிபிஐ இன்னும் எஃப்ஐஆர் போடல, ஏற்கனவே போட்ட எஃப்ஐஆர் தான் இதுவும். ஏற்கனவே போட்டதை வச்சு தானே அங்கே karur போலீஸில் போட்டதை வச்சு தானே அந்த எஃப்ஐஆரை பேஸ் பண்ணி தான் இப்பயும் இவ்வளவு தூரமும் இப்பயும் நடந்துருக்கு அந்த என்கொயரி. வேற எதுவும் புதுசாலாம் ஆட் பண்ணலை. அவங்க இப்போ திமுக கொண்டு போய் வச்சிருக்கிறது மூணே மூணு விஷயம். ஒன்று, இந்த CBI விசாரணைக்கு தடை பண்ணுங்க. ஏன்னா இந்த CBI விசாரணை இப்போ அந்த karur சம்பவத்தில் முக்கியமான ஆள் யாரு? அந்த 41 ஃபேமிலி. அந்த 41 ஃபேமிலி அந்த கூடவே இருந்தவங்க, அந்த பார்த்தவங்க எல்லாரும், இவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு போய் வச்சு ஒரு மனுஷன் உட்காந்து பேசிட்டு இருக்காப்புல. எவிடன்ஸ் அவங்கெல்லாம் வந்து ரியல் எவிடன்ஸு, ப்ரைம் எவிடன்ஸ் அவங்கெல்லாம். அவங்கள கூட்டி போய் வச்சு பேசிக்கிட்டு இருக்காப்புல. இது எந்த விதத்துல நியாயம், எந்த சட்டத்துல இதுக்கு அனுமதி இருக்கு? இதை பார்த்தும் பார்க்காத மாதிரி CBI உட்கார்ந்துருக்கே, இது ஏன்? இதை அவங்க கேட்கிற பிரைம் கேள்வி, நியாயமான கேள்வி தானே. இப்போ நான் வந்து கொலை பண்ணிட்டேன், ஒரு பேச்சுக்கு சொல்றேன், நான் வந்து கொலை பண்ணிட்டேன், கொலை பண்ண சாட்சி ஒன்று இருக்கு, என் கோர்ட்டு, என் கேஸ் வந்து கோர்ட்டில் இருக்கு. அந்த சாட்சி கிட்ட கூட்டி வந்து நான் வந்து ஆறுதல் சொல்றேன், இல்லை அந்த சாட்சியை கூட்டிட்டு வந்து ஏதாச்சும் வந்து சமாதானமாக பேசுகிறேன், அதை வந்து கோர்ட்டு ஒத்துக்குமா? இல்லை அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் தான் ஒத்துக்குவா? இது என்ன சிவில் கேஸா? நாங்கள் ரெண்டே ஒத்து போயிட்டோம், கேஸை வாபஸ் வாங்கி. கிரிமினல் கேஸுப்பா, கிரிமினல் கேஸாக தானே பதிஞ்சிருக்கு. அப்படின்னா அதை எப்படி அலோவ் பண்ணுச்சுன்னு கேட்குறாங்க. இதுக்கு அங்கே பதில் இல்லை. இன்னொன்று, இந்த CBI விசாரணை முழுக்க முழுக்க ஃப்ரெஷ்ஷாக எதுவுமே பண்ணலை, ஏற்கனவே இருக்க எவிடன்ஸை வச்சு தான் இவங்க எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யார்கிட்ட போய் கேட்டால் இப்போ இவ்வளவு தூரம் வெளியில் வச்சாங்கல்ல, அதாவது திமுக வந்து இப்படி பண்ணிடுச்சு, senthil balaji இப்படி பண்ணிட்டாப்புல, கூட்டத்தில் ஆள் பூந்துட்டான், அப்படி யாரையாச்சும் இது வரைக்கும் கூப்பிட்டு வச்சு என்கொயரி பண்ணியிருக்காங்களா? senthil balaji கூப்பிட்டு வச்சு என்கொயரி பண்ணியிருக்கணும்ல, ஏப்பா நீ இந்த மாதிரி எல்லாம் பண்ணியாம ஏப்பா பண்ண? ஆதவையும் புசுவையும் தானே கூப்பிட்டாங்க. ஆதவையும் புசுவையும் கூப்பிட்டு உள்ள வச்சு அவங்கள கேட்டிருக்கா. அந்த கேள்விக்கு என்ன பதில் சொன்னாங்கன்னு தெரியல. யாரா 12 மணிக்கு வரேன்னு சொன்னது? எப்படா சொன்னீங்க? ஏன்டா 12 மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு 7 மணி வரையும் உட்கார வச்சிய? அதுக்கு என்னடா கேட்பாங்கல்ல, எல்லாத்தையும் கேட்க தான் செய்வாங்க. யார் இதை அரேஞ்ச் பண்ணது? நாமக்கல்லேருந்து இங்கே karur வரைக்கும் யார் வண்டியை உருட்டிக்கிட்டே வர சொன்னது? இந்த விஷயத்தை எல்லாத்தையும் எங்கெங்கேருந்து ஆளுக வந்தாங்க, நீ எவ்வளவு ஆளை தரட்டின, இது எல்லாத்தையுமே அவங்க கேட்டிருக்காங்க. அப்படி கேட்குறப்ப அவங்க இங்கே சொல்லியிருப்பாங்க, விசாரணை சொல்லியிருப்பாங்க, இது திமுகவோட திட்டமிட்ட சதி, நீங்கள் செந்தில் பாலாஜியை கூப்பிட்டு விசாரிங்க, இன்னும் இது பத்தலை அப்படின்னா வேற யார் அங்கனுக்குள்ள லோக்கல் ரவுடிஸ்லாம் இருந்தாங்க, பெரிய மில் அதிபர்லாம் இருந்தாங்க, அவங்கள்ட்டெல்லாம் வந்து ஆளுங்க சப்ளை கேட்டது அவங்க தான். அவங்கள கூப்பிட்டு அந்த மாதிரி யாராச்சும் கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்களா என்ன? ஏன் விசாரிக்கல? அப்போ நீ அங்கே சொன்னது பொய். வெளியில நீ பொலிட்டிக்கலி மோட்டிவேட் பண்ணு அவங்க பண்றாங்கன்னு சொன்னது பொய். அதாவது விஜயை பார்த்து திமுக பயந்துச்சுன்னு சொன்னது பொய். திமுக பார்த்து நீ பயந்து போய் உட்காந்து முதல்ல கிளப்பிட்டு உட்காந்துருக்க. ஆக்சுவலி இப்படி பொய்யா பரப்புன அவங்க என்ன பண்றது? அவங்க மேல அதுக்கு ஒரு கேஸ் போடணும் இல்லையா? அவன் ஏதோ ஒரு மோட்டிவேஷன், ஒரு கலகம் வரணும், ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரணும், கலவரம் வரணும் அப்படின்றதுக்காக தான் அவர் பேசியிருக்காப்புல. இதைத்தான் வந்து ஒருவேளை இங்க இந்த எஸ்ஐடி நம்ம அஸ்ரா கர்க் இருக்க ஐயா இருக்காருல்ல, அவர் மேல அவர் தலைமையில வச்சிருந்த அந்த ஒரு இது எஸ்ஐடி மட்டும் ஒரு வேளை ஃபங்க்ஷன் ஆகி இருந்துச்சுன்னா இந்நேரம் இவங்க எல்லாரும் உள்ள இருந்திருப்பாங்க, கண்டிப்பா எல்லாரும் இருந்திருப்பாங்க. இதைத்தான் அங்கேயும் கேட்கிறார், தயவு செய்து அந்த சிபிஐக்கு தடையை போடுங்க. அப்புறம் அம்மா அருணா ஜெகதீசன் அம்மா இருக்காங்கல்ல, அவங்க தலைமையில இருந்த அந்த ஒரு நபர் ஆணையத்தை தயவு செய்து ரீஸ்டோர் பண்ணுங்க. ஏன்னா அதுல வெறும் இந்த பிரச்சனைக்கு மட்டும் கிடையாது, இது தவிர இனிமேல் இந்த மாதிரி எதுவும் நடக்கக்கூடாது, அதுக்கான வழிமுறைகளுக்கான அந்த பிரச்சனை அங்கேயே தான் அதிலே தான் இருக்கு. சிபிஐ ஜஸ்ட் என்கொயரி, அதுல அதுக்கு மேல அவங்க ஒண்ணுமே, எவன் தப்பு பண்ணா இதுல ஏதாவது தப்பு நடந்திருக்கா, இது யார் மேல தப்பு அப்படின்றது தான் வந்து சிபிஐ விசாரிக்கும். இதுக்கு மேல இதை வந்து எப்படி வந்து நடவடிக்கை இந்த மாதிரிலாம் எடுக்காம தடுக்கிறது, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அதெல்லாம் வந்து சிபிஐ பரிந்துரை பண்ண, அது இதுதான் பண்ணும். அதனால தயவு செய்து இங்க கொண்டாந்து விடுங்க அப்படின்ற மாதிரி அதை அவங்க சொல்லியிருக்காங்க. இதை வந்து மேல 3 பேர் கொண்ட நீதிபதிகள் அவங்க வந்து பண்ணலாம், அதுக்கு அவங்களுக்கு பவர் இருக்கு அப்படின்றாங்க. பட் ஆனால் இதுல முக்கியமான இன்னொரு விஷயம், இது எல்லாமே வந்து அவங்க வந்து தள்ளுபடி பண்ணாலும் உச்ச நீதிமன்றம் எது வேணாலும் பண்ணலாம், அது அவங்க தனி நீதிபதியோட அந்த அந்த மைண்ட் செட்டுக்கு உட்பட்டது. ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் எந்த மைண்ட் செட்டில் நீதிபதி இருந்தாலும் அதை பண்ணவே முடியாது. என்ன அப்படின்னா முக்கியமான விஷயம், அதுல அந்த ஸ்டேட் அல்லாத ஐபிஎஸ் ஆஃபீஸர், அந்த ஐஓ இருக்காங்க இல்லையா, அந்த என்கொயரி ஆஃபீஸர்ஸ்ல இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே அந்த டீம்ல அந்த ஸ்டேட் இல்லாத ஒரு ஆளை வந்து எப்படி போட முடியும்? ஆக்சுவலி இது என்டையர் அட்மினிஸ்ட்ரேஷன் சிஸ்டத்துக்கு எதிராகவே உள்ளது. அப்படி பார்த்தா குஜராத் கேஸை குஜராத்தில் உள்ள ஆள் விசாரி போலீஸ் ஸ்டேஷன் இருக்கக்கூடாதுல்ல, அந்த லோக்கல் கேஸ் அது என்ன CBI enquiry, ஸ்டேட் என்கொயரி மொத்தம். அப்போ லோக்கலில் இருக்க இன்ஃப்ளூயன்ஸையும் பண்ணக்கூடாது இல்லை. அப்போ திருச்சியில் ஏதாவது பிரச்சனை நடந்துச்சுன்னா மதுரையிலேருந்து ஆள் வரணும், சென்னையில் ஏதாவது பிரச்சனை நடந்துச்சுன்னா கோயம்புத்தூர்லேருந்து ஆள் வரணும். அப்படியா? அப்படி பார்த்தா நீ எந்த ஊர்லேயுமே போலீஸ் ஸ்டேஷன் ரன் பண்ண முடியாது சார். அப்படி ஆனால் அந்த என்டையர் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே சொல்கிற ஒரு பேசிக் குற்றச்சாட்டு இது வந்து முதல்ல அவமானம். அந்த ஒரு சிவில் அந்த நம்ம ஸ்ட்ரக்சர் இருக்கு இல்லையா, அந்த ஸ்ட்ரக்சருக்கே அவமானம். அதனால அதை வந்து நீங்கள் எடுக்கணும் அப்படின்றதுக்காக சொல்லிருக்கா. மற்றது எதுக்குமே வந்து கோர்ட்டு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கல. அதாவது ஆல்மோஸ்ட் CBI enquiry முடிஞ்சிச்சுன்னு வைக்கிறேன். ஏன்னா அவங்க ஒரு ஃபர்ஸ்ட் டேர்ம் ரிப்போர்ட்டை வந்து சப்மிட் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்க சொன்னதை தான் எடுத்து கொண்டாந்து கொடுத்துருப்பாங்க, மற்றபடி வேற எதுவும் இல்லை.
ஆனால் இந்த ஒன்று ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சு. பட் இனிமே CBI enquiry என்னைக்கு முடிஞ்சிருக்கு? அதாவது முதல் கட்டம் தான் முடிஞ்சிருக்கே தவிர இன்னும் 300 கட்டம் இருக்குது. அதெல்லாம் வந்து தாண்டி போகிறதுக்குள்ள டைம் ஆகிடுன்னு வைங்களேன். இப்போ அதை வந்து கொண்டு போய் வைக்கிறதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் ஆனால் எதுக்கு செவி சாய்க்கல அப்படின்னாலும் கண்டிப்பாக இது வந்து தப்பு அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நியாயமாக சொல்லணும். ஆனால் அவங்க என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்றது தெரியலை. மேபி சொல்ல முடியாது. இடைக்கால தடையும் கூட போட்டாலும் போடலாம் CBI விசாரணைக்கு. ஏன்னா இது போகிற போக்கு, ஏன்னா இவங்க கொடுத்துருக்க பாயிண்ட் எல்லாம் அப்படி போகிற போக்கு சரியில்லை, இவங்களெல்லாம் வந்து நம்ப முடியாமல் இருக்குது. ஆக்சுவலி இங்கே ஸ்டேட்டில் இருக்க அந்த எஸ்ஐடியை நம்ப முடியலன்னு சொல்லி தான் சென்ட்ரல்லேருந்து கூட்டு வந்தாங்க. இந்த சென்ட்ரல் பண்ணுற அநியாயத்துக்கு ஸ்டேட் எவ்வளவோ பரவாயில்ல, இவங்க நம்பிக்கையாக இருக்காங்களேன்னு ஒரு மைண்ட் செட் கூட இங்கே வரலாம். என்ன நடக்குதுன்னு தெரியல. பட் எது நடந்தாலும் எதுவும் ஒருவேளை CBI கைக்கு போயிருக்கு, அதுதான் கண்டினியூ பண்ணும் அப்படின்னா அது அடுத்த நூற்றாண்டுக்குள்ளே கண்டிப்பாக அதை வந்து கண்டுபிடிச்சி முடிச்சிருவாங்க. ஓகே, karurல என்ன நடந்துச்சுன்றதை கண்டிப்பாக 2200வது வருஷத்தில் அப்போ CBIயில் யார் இருக்காங்களோ, அப்போ இந்திய பிரதமர் யார் இருக்காங்களோ அவங்க இந்த கேஸை கண்டிப்பாக முடக்கி விடுவாங்க. அதிவிரைவில் நீங்கள் வந்து முடிச்சு விடணும் அப்படின்றதுக்காக. ஏன்னா CBIயோட அந்த கேஸ் ஹிஸ்ட்ரி இது வரைக்கும் அப்படித்தான் இருக்குது. பார்ப்போம். நன்றி.